Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். மருத்துவ காப்பீடு தொடர்பான இந்த தொடர் நிகழ்ச்சிக்கு உங்ககிட்டேருந்து வரக்கூடிய பெருமளவான ஆதரவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது தவிர கமெண்ட் பகுதியில் உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து படிக்கிறோம். உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்கும் என்னுடைய நன்றி. சமீபத்தில் ஒரு நேயர் வந்து இந்த கமெண்ட் பகுதியில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு. அந்த கேள்வியை ஒட்டியே இந்த நிகழ்ச்சியை நம்ம அமைக்கிறோம். அந்த கேள்வியை நான் அப்படியே இப்போ உங்களுக்கு படிக்கிறேன், கேளுங்க. Sir, 33 years my elder son mentally handicapped in my house, if have any health insurance policy அப்படின்னு கேட்கிறார். ஒரு சின்ன திருத்தம், ஹேண்டிகேப்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு வார்த்தைகள் இப்போ இல்லை, மாற்றுத்திறனாளிகள் என்கின்ற வார்த்தையை இப்போ நம்ம பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். இருந்தாலும் அவருடைய மகன் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, பரவாயில்ல. இப்போ இதே கேள்வியை ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னால் ஒரு சரியான ஒரு பதிலை அவருக்கு நான் கொடுத்துருக்க முடியாது. ஆனால் இப்போ அவருக்கு வந்து ஒரு சரியான பதிலை என்னால் கொடுக்க முடியும். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த IRDA என்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் ஒழுங்குமுறை ஆணையமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வருவதற்கு முன்பாக இந்த பாலிசி கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க அது எக்ஸ்க்ளூஷனில் கொடுத்துருப்பாங்க. அதாவது சைக்காட்ரிக் டிசீஸ்க்கான மெடிசின்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூஷனில் இருக்கும், அதுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதை தாண்டி அதில் இன்னொரு விஷயம் இருக்கும். இந்த ஸ்பெஷல் சைல்டுக்கு வந்து பாலிசி கொடுக்கலாமா கூடாதா என்ற ஒரு கிளாரிட்டி இருக்காது, ஒரு கிரே ஏரியான்னு சொல்லுவோம், தெளிவற்ற ஒரு குழப்பமான ஒரு நிபந்தனைகள் அதில் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நான் அந்த காலகட்டத்தில் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு நிறைய ஸ்பெஷல் சைல்டுடைய இவர் கேட்ட மாதிரியே அந்த பேரண்ட்ஸ் என்ன கேட்பாங்க. அப்போ எங்களுடைய உயர் அதிகாரிகளை அணுகி நான் இதை பத்தி கேட்டபோது அவங்க சொன்ன ஒரே பதில், சார் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பாலிசி கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது, ரோட்டில் நடந்து போகும்போது டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு இந்த ஒரு பதில் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அது தொடர்பாக நான் வந்து போக்குவரத்து துறை அணுகி, ஏன்னா ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட், நான் ஒரு சமூக ஆர்வலரும் கூட, அப்போ போய் நான் ஒரு போக்குவரத்து அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த ஆண்டு எத்தனை சிறப்பு குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சாலை விபத்துல இறந்திருக்காங்கன்னு ஒரு டேட்டாஸை தேட முயற்சிட்டேன். ஒரு கிடைத்த ஒரு பதில், ஆச்சரியமான ஒரு பதில், யாருமே அது மாதிரி யாருமே இறக்கல, அதாவது 0%. அப்ப அந்த அதிகாரியே திரும்பி அதுக்கான ஒரு பதிலை சொல்றாரு, ஒரு நார்மல் பர்சன் ஈஸியா ரோட கிராஸ் பண்ணிடுவாங்க, ஆனா ஒரு ஸ்பெஷல் சைல்டை வந்து கூடவே ஒரு உதவியாளர் இல்லாம பண்ண மாட்டாங்க, கிராஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இரட்டிப்பான ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. ஆனால் இந்த வாதத்தை ஏற்க முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த அதிகாரியுடைய பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்தது. இதை தான் எங்களுடைய காப்பீட்டு உயர் அதிகாரிகிட்ட சொல்லும் போது அவரும் இதை பத்தி யோசிச்சார். யோசிச்ச பிறகு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அந்த சைக்காட்ரிஸ்ட் மெடிசனை மண்டி எக்ஸ்க்ளூஷன்ல கொடுத்துட்டு மீதியை அந்த ஸ்பெஷல் சைல்டுக்கு கொடுத்தார். ஏன் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு சிறப்பு குழந்தைக்கு வந்து சைக்காட்ரிக் டிசீஸ்க்கான மெடிசன்ஸ் மட்டும் இல்லை, நார்மல் பர்சனுக்கான ஒரு உடல்நிலை, அவங்களுக்கும் ஜுரம் வரும், வயிற்றுப்போக்கு வரும், எல்லா நோய்களும் அவங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்து நீண்ட நாளாகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த குறை தீர்க்கப்பட்டிருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த மாதிரியான பாலிசிகளை வந்து பப்ளிசிட்டி ஆகலை, மார்க்கெட்டிங் ஆகலை, இது பற்றியான விழிப்புணர்வு இல்லை. அதனால சிறப்பு குழந்தைகளுடைய பேரண்ட்ஸுக்கு இது போய் சேரலை. ஸோ இந்த பாலிசியை பற்றி இப்போதைக்கு அவருடைய கேட்ட கேள்விக்கு பாலிசி இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. மனநலம் சார்ந்த இந்த நோய்களுக்கான சிறப்பு பாலிசியினுடைய பெயர் வந்து திவ்யாஞ்சன் சஞ்சீவனி என்கின்ற இந்த பாலிசியினுடைய பெயர். இந்த பாலிசியை யார் வழங்குறாங்க அப்படின்னா மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய பொதுத்துறை நிறுவனமான நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட் இந்த சிறப்பு பாலிசியை பொதுமக்களுக்கு வழங்கிட்டு இருக்கு. அதுக்கான பிரத்யேகமான பாலிசி இருக்கு என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பாலிசியில பாத்தீங்க அப்படின்னாக்க பொதுவாகவே நார்மலா இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் பாலிசியில் எல்லாமே அந்த சைக்காட்ரிக்ஸ் டிசீஸ் வந்து இன்க்ளூஷன் அப்படிங்கிறது இருக்காது, எக்ஸ்க்ளூஷன்ல இருக்கும். சமீப காலமா அந்த இன்க்ளூஷன்ங்கிறத இடத்துல கொண்டு வந்துட்டாங்க, எக்ஸ்க்ளூஷனை எடுத்துட்டு இன்க்ளூஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ நார்மல் பாலிசிலேயே மனநலம் சார்ந்த மருந்துகளுக்கு சிகிச்சைக்கான அனுமதி அங்க பாலிசி கண்டிஷன்லயே இருக்கு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா சிறப்பு பாலிசி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய தனியார் நிறுவனங்களும் சரி பொதுத்துறை நிறுவனங்களும் சரி இந்த பாலிசியை அறிமுகப்படுத்திருக்காங்க, சமீபத்தில் அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த பாலிசி எதன் கீழே வருது அப்படின்னா ஒரு மற்ற பாலிசியை காட்டிலும் இதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கு. இந்த பாலிசியில என்ன மாதிரியான பாதுகாப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டிசபிலிட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, டிசபிலிட்டி ஆக்ட் 2016 மற்றும் மென்டல் கேர், அந்த மென்டல் கேர் இல்னஸ்க்கான ஆக்ட் 2017, இந்த ரெண்டு ஆக்டுமே இந்த பாலிசியை வடிவமைக்கிறதுக்காக பெரும் உறுதுணையா இருக்கு. இந்த சட்டம் தான் இந்த பாலிசியை உருவாக்குவதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். என்னன்னா disabilities act 2016, mental health care act 2017, இதன் கீழ் தான் இந்த பாலிசி வருது. சரி சார், இந்த பாலிசியில என்ன மாதிரியான நோய்கள் வருது அப்படின்னா மனநலம் ரெண்டா பிரியுது. மனநலம் சார்ந்த நோய்கள் ஒன்று வருது, அப்புறம் ஆட்டிசம் சொல்லக்கூடிய மற்றொரு நோய், அது தொடர்பான மற்றொரு நோய், இரண்டும் இரண்டு வகையாக இதை கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பா இவருக்கு நான் சிபாரிசு செய்யறேன். சரி, இந்த பாலிசியில் மனநலம் சார்ந்த மற்றவர்கள் டிசபிலிட்டின்னு சொல்றீங்களே, மற்றவங்கெல்லாம் வர முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா வர முடியும். யாரெல்லாம் வர முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உதாரணத்துக்கு சில முழுமையாக சொல்ல முடியாட்டி கூட உதாரணத்துக்காக சில நோய்களை சொல்றேன். காது கேளாமை, அப்புறம் பிளைண்ட்னஸ், கண் பார்வை இல்லாதவங்க, அப்புறம் வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியாதவங்க, அது மாதிரி ஸ்பீச், அது மாதிரி டிசபிலிட்டி இருக்கும், ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிசபிலிட்டி இருக்கும் அது. அப்புறம் நடுக்குவாதம் என்கிற நோய், அதாவது சில பேருக்கு பார்த்துருப்போம் நம்ம, கை நடுங்கிட்டே இருக்கும், அது மாதிரியான நடுக்குவாத நோய்கள் உள்ளவங்க, சில வகையான நரம்பியல் நோய்கள், இது அப்புறம் லேர்னிங் டிசபிலிட்டின்னு சொல்லுவோம், கற்றல் குறைபாடு, இவங்கெல்லாம் கூட இந்த பாலிசியில் உள்ள தாராளமாக வரலாம். இதை தாண்டி இன்னும் பல நோயாளிகள் இது உள்ள வர முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது ஒரு நீண்ட ஒரு பட்டியலும் இருக்கு. சரி சார், இதை தவிர இந்த நோய் இல்லாமல் வேறு ஒன்றும் இதில் ஒரு சிறப்பாக இருக்கு, அதையும் நான் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசிட் அட்டாக் சொல்லுவாங்க இல்லையா, அமில வீச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய செய்தித்தாள்களில் பல படிப்போம். ஏதோ ஒரு காதலோ இல்லை குடும்பத்திலேயோ இல்லை வணிக பிரச்சனைகளையோ அந்த அமில வீச்சு நடைபெறும். அது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, இல்லை வந்து ஒரு வீட்லேயோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ அமிலத்தினால பாதிக்கப்பட்டவங்க, கவனக்குறைவினால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்களும் இந்த பாலிசியில் வர முடியும். ஸோ இவ்வளவு சிறப்பு மையங்கள் உள்ள இந்த பாலிசி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மனநலம் சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரத்யேகமாக இருந்தாலும் அதை வர மற்ற டிசபிலிட்டி பர்சனும் இந்த பாலிசிக்குள்ளே வரலாம். சரி, ஓகே சார், இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா கண்டிப்பாக மற்ற பாலிசி மாதிரி ஜஸ்ட் லைக் ஒரு ஆன்லைனில் இந்த பாலிசி எடுத்துட முடியாது. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போய் ஒரு ப்ரொபோசலை ஃபில் பண்ணி டக்குன்னு ஒரு பாலிசி நீங்கள் எடுக்க முடியாது. இதுக்கு வந்து மெடிக்கல் போர்டு, மெடிக்கல் போர்டு என்றால் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவ குழு, ஒரு மருத்துவ வாரியம். அவங்க அந்த டிசபிலிட்டியை வந்து சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 40, 40 அண்ட் எபோவ், 40% மேலே உள்ளவங்களை தான் அவங்க டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்டில் அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பர்சன்டேஜ் அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கோ அதன்படி அவங்க ஒரு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் தான் இந்த பாலிசி வழங்குவதற்கு முக்கியமான ஒரு ஆவணம். அதான் மெயின். இது இல்லைன்னா முடியாது. இது ஒரு கஷ்டமான விஷயமானா நிச்சயமா இல்லை. ஏன்னா டிசபிலிட்டி பர்சன்ஸ் எல்லாருமே அரசாங்கத்தினுடைய அந்த உதவித்தொகை பெறுவதற்காக இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கியிருப்பாங்க. அதனால ஆல்ரெடி இந்த சர்டிஃபிகேட் அவங்கள்ட்ட இருக்கும். இல்லாதவங்க அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தா இந்த பாலிசியை இஷ்யூ செய்ய முடியும். ஸோ இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாங்கிறது மெயினாக என்ன சான்றிதழ் வேணுங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்லிட்டேன். சரி சார், இந்த பாலிசியில் என்னெல்லாம் கவரேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு பாலிசி ஒரு இளைஞனுக்கு என்ன பாலிசி கொடுக்க என்னெல்லாம் கவரேஜ் இருக்குமோ அத்தனை கவரேஜும் இந்த பாலிசியில் உண்டு. ஒரு பெனிஃபிட்ஸ் கூட இதுல இருந்து எடுக்கல. சிறப்பு குழந்தைகளுக்கான இதுங்கிறதுனால எந்த ஒரு பெனிஃபிட்ஸையும் இதுல இருந்து அவங்க எடுக்கல, எல்லாமே கொடுக்குறாங்க. அப்ப இதுல என்னெல்லாம் கவர் ஆகணும்? வழக்கமாக போகக்கூடிய இன்பேஷன் கொடுக்க போறோம், அப்புறம் வந்து 1% ஆஃப் ரூம் ரெண்ட் கொடுக்க போறோம் சம் இன்சூர்ட் அமௌண்ட்டில், அப்புறம் 2% வந்து ஐசியூ யூனிட்ல இருக்கிறது கொடுக்க போறோம், அப்புறம் வந்து சர்ஜன் ஃபீஸ், லேபரேட்டரி ஃபீஸ், இப்படி என்னெல்லாம் உண்டோ, பார்மசி, இது எல்லாமே கொடுக்குறோம். அதை தவிர மற்ற பாலிசியில் பார்த்தீங்கன்னா டென்டல் அண்ட் பிளாஸ்டிக் சர்ஜரி வரும்போது டியூ டு ஆக்சிடென்ட்ங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. இந்த பாலிசி நிபந்தனைகளில் என்ன கொடுக்குறாங்கன்னா டிசீஸ் அண்ட் இன்ஜுரி என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்ப ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இன்பேஷண்டா இருந்தால் பல் தொடர்பான நோய்களுக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரி தெரியும், ஒட்டுறுப்பு சிகிச்சை, இது மாதிரியான சிகிச்சைகள் கூட இது உள்ள வருது. ஆனால் இன்பேஷண்டாக இருக்கணும், அந்த சிகிச்சை அவசியமானதாக இருக்கணும். இது இந்த பாலிசி குட்டியில் தனியாக ஹைலைட் செய்யப்பட்டிருக்கிற ஒரு பிரத்யேகமான ஒரு நிபந்தனை. சரி, இந்த பாலிசியில் இன்னொரு விஷயம் உண்டு. அட்மிஷன் ஆயிருக்காங்க, அட்மிஷன் போது இருக்கக்கூடிய எல்லா செலவினங்கள் மட்டும் இல்லாம அட்மிஷனுக்கு முன்பாக அவர்கள் சில டெஸ்ட்டுக்கு பரிசோதனைகள் ஓபி அவுட் பேஷண்டா போயிருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தேர்ட் அட்மிஷனுக்கு முன்னாடி 30 நாட்கள், அட்மிஷன் ஆகி வெளியில வந்து ஒரு 60 நாட்களுக்கான சிகிச்சை கட்டணமும் இந்த பாலிசியில வழங்கப்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். சரி, அடுத்தது காத்திருப்பு காலம், வெயிட்டிங் பீரியட் என்பது ஒரு முக்கியமான ஒரு ஏரியா. அது எல்லா பாலிசிக்குமே உண்டு. அந்த பாலிசி இல்லாமல் எந்த ஒரு பாலிசியும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரி, அப்படி பார்க்கும்போது ஆக்சிடென்டாக இருந்தால் டே 1 கவர் கொடுக்குறாங்க. மீதி ஒரு இல்னஸ் இருந்ததுன்னா 30 நாளைக்கு பிறகு சாதாரண இல்னஸ்க்கு ஃபீவர், வயிற்றுப்போக்கு அதெல்லாம் கொடுப்பாங்க. மற்றபடி இந்த டிசபிலிட்டிக்கான கிளைம் அவங்க எப்போ போகலாம் அப்படின்னா 2 ஆண்டுகள் காத்திருப்பு காலம், 2 வருஷம் வெயிட் பண்ணணும் இந்த டிசபிலிட்டிக்காக. சார், டிசபிலிட்டியை தவிர அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு டயபெட்டிக் இருக்கலாம் அவங்களுக்கு, இல்லை ஒரு ஹைப்பர்டென்ஷன் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு நோய் அவங்களுக்கு இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதனுடைய காத்திருப்பு காலம் 3 ஆண்டுகளாக வரும். அது அவங்க ப்ரப்போசலில் தெரிவிக்கணும். ஆக மொத்தம் டிசபிலிட்டிக்கான ஒரு வாய்ப்பும் இதில் இருக்கு. பாலிசி எடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிஇடி என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கான கவரும் இந்த பாடத்தில் முழுமையாக இருக்கு. சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க இதுல வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் கவர் ஆகும், மாடர்ன் ட்ரீட்மெண்ட் சொல்றோம். அந்த மாடர்ன் ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த ரோபோட்டிக்ஸ் சர்ஜரின்னு இருக்கு. அந்த ரோபோ மூலமா பண்ணுவாங்க. நுண்ணியமான சில கருவிகளை பயன்படுத்துவாங்க மருத்துவர்கள். அதுக்கான சிகிச்சை கட்டணம் உண்டு. அது சமூக மோட்ல ஒரு 50% அதை கொடுக்குறாங்க. அது தவிர ஆயுர்வேதத்துக்கான ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதம்னா வெறும் ஆயுர்வேதம் மட்டும் இல்லை, ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, ஹோமியோபதி, இயற்கை வைத்தியம், யோகா, இது எல்லாமே அது உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு வந்து முழுமையாக 100% கொடுக்குறாங்க. இந்த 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 பாடத்தில் 100% கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயும் உங்களுக்கு அடுத்த மாடர்ன் ட்ரீட்மெண்ட் வருது. ஆயுஷ் தன்மான ட்ரீட்மெண்ட்டும் இது உள்ள, அலோபதியை தவிர அந்த ட்ரீட்மெண்ட் இது உள்ள வருது. சரி, இதுக்கான ஏஜ் ஏதாவது இருக்கா? அந்த பாடத்தில் உள்ள என்ட்ரி ஏஜ் ஏதாவது இருக்கா? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இது இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நியூ பார்ன், பிறந்த குழந்தை முதல் 18 வயசு வரைக்கும் ஒரு குழந்தைகளாக இந்த பாடத்தில் உள்ள வரலாம். அதுக்கு மேலே போனால் கண்டிப்பாக வர முடியும். பெரியவர்கள், அடல்ட்னு சொல்லுவோம் இல்லையா, 18 வயதுக்கு மேலே 65 வயது வரை இந்த பாலிசியை அவங்க எடுக்கலாம். பாலிசி எடுத்துட்டாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த பாலிசியை அவங்க ரினிவல் செய்ய முடியும். அதில் எந்த தடையும் இல்லை. சரி, ஓகே. அடுத்ததா இந்த பாலிசியில் வந்து சமூக மோடு என்று ஒன்று ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து எப்படின்னா ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதில் மாற்றம் செய்ய முடியாது. ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான் இருக்குது. ஒன்று 4 லட்ச ரூபா சமூக அமௌண்ட், இன்னொன்று 5 லட்ச ரூபா சமூக அமௌண்ட். ஒரு கஸ்டமர் வந்து இது ரெண்டுல எதாவது ஒன்று தான் சூஸ் பண்ண முடியுமே தவிர அவங்களுடைய விருப்ப தேர்வா இது இல்லை. ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த சமூக அமௌண்ட்டில் வந்து ஒரு 4 லட்சம் இப்போ எடுத்துட்டார் அப்படின்னா அடுத்த ரினிவல்ல அவர் 5 லட்சமா மாத்திக்கலாம். 5 லட்சம் எடுத்தவங்க அதை 6ஆ மாற்ற முடியாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால எடுக்கும் போதே ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கான சமூக அமௌண்டா நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இருக்கிறது பெட்டர் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதை தாண்டி நிறைய பேர் வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்பாங்க, நீங்க பிரீமியம் சொல்றது இல்லை அப்படின்னு. அதுக்கான காரணங்களும் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பாலிசி பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிரீமியத்தை வந்து ஒரு சின்ன ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புறேன். இது என்ன மாதிரியான ஒரு ஒரு சார்ட் அப்படின்னா அந்த சார்ட் வைஸ் தான் சொல்ல முடியும். இந்த பாலிசியில இந்த சார்ட்ல சில வகையான புதிதாக அந்த சார்ட் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. மற்ற பாலிசி மாதிரி கிடையாது. ஏஜ் வைஸ்க்கான ஸ்லாப் எப்போதுமே எல்லா பாலிசிலையும் உண்டு. அது ஏஜ் இருக்கு. அது தவிர நோய்களை கேட்டகரைஸ் பண்றாங்க. 1லேருந்து 5 வரைக்கும் கேட்டகரி 1, 2, 3, 4, 5 என்று இந்த நோய்களின் தன்மைக்கு ஏற்ப இந்த கேட்டகரைஸ் பண்ணிருக்கு. அப்ப பிரீமியம் ஏஜ் வைஸும் மாறுது, கேட்டகரி வைஸும் இந்த பிரீமியம் மாறுபடுது. சரி, இந்த நேர் ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அவருடைய மகன் 33 வயது அப்படின்னு சொன்னார். ஸோ அவருக்கான பிரீமியத்தையே நம்ம இங்கே கோட் பண்ணுவோம், அவருக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்காக இருக்கும். சரி, என்ன மாதிரியான பிரீமியம் இந்த சார்ட் வைஸே நான் உங்களுக்கு சொல்கிறேன். 31லேருந்து 35 வரை ஒரு ஸ்லாபாக இருக்குது. அப்போ அவருடைய மகனுக்கு இந்த ஸ்லாப் கரெக்டாக ஃபிட் ஆகும். அப்போ அவர் வந்து ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு சமூக அமௌண்ட்டை செலக்ட் பண்ணார்னா அவருடைய பிரீமியம் தொகை எக்ஸாக்டாக 28,643 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி டேக்ஸ் அது தனியாக உண்டு. அது அவரே வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு அவர் இந்த ஆப்ஷன் போகிறதா இருந்தால் 37,650 ரூபா இந்த பிரீமியம் தொகை வருது. ஆனால் இதில் வந்து இந்த பிரீமியம் தொகை அதிகமாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் மென்டல் இல்லஸ்ங்கிறது வந்து கேட்டகரி 1ல், அதாவது ஹையர் பிரீமியத்தில் இது வருது. எல்லாத்துக்குமே, எல்லா நோய்களுக்குமே இது வந்து ஹையர் பிரீமியம் கிடையாது. இது கேட்டகரி 1ல் வரதுனால இந்த ஹையர் பிரீமியம் இதில் வருது. சரி, இது வந்து இந்த பாலிசியில் வந்து ஒரு நுட்பம் மனநலம்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ஒரே கேட்டகரிஸ் பண்ணலை. அவங்க ஆட்டிசம் சைல்டுக்கான ஒரு பிரீமியத்தை வந்து எதில் கொண்டு வராங்கன்னா கேட்டகரி 4ல் கிளாஸிஃபை பண்ணுறாங்க. கேட்டகரி 4 வரும்போது 3 கம்மியாக இருக்குது, 4 அதை விட கம்மியாக இருக்குது, 5 அதை விட கம்மியாக இருக்கும். 4ல் வரும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைய ஒரு ஆட்டிசம் சைல்டு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 5 வயது குழந்தைக்கான பிரீமியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு 7,771 ரூபா ப்ளஸ் டாக்ஸ். அதே ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு அவங்க அந்த பிரீமியம் என்னன்னு கேட்டாங்கன்னா 901 ரூபா ப்ளஸ் டாக்ஸ். இது வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும் இந்த பாலிசியில். நான் ஏற்கனவே சொன்ன சமூக அமௌண்ட்டு நம்மளுடைய ஆப்ஷன் இல்லை அப்படின்னு. சரி, இந்த பாலிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து ஒரு பெஸ்ட் பாலிசியாக, ஒரு கஸ்டமர் ஒரு முகவராக ஒரு பெஸ்ட் பாலிசியான்னு எனக்கு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் இது ஒரு சிறந்த ஒரு சந்தேகமே இல்லாமல் இது ஒரு சிறந்த பாலிசி தான் சொல்வேன். ஏன்னா நார்மல் பாலிசிக்குள்ள அத்தனை பெனிஃபிட்ஸையும் இந்த பாலிசியில் அவங்க வழங்குறாங்க. சரி, இந்த பாலிசியில் குறைன்னு ஏதாவது உங்களால் சொல்ல முடியும்னா கண்டிப்பாக அது சொல்ல முடியும். என்னென்னா அந்த சமூக அமௌண்ட்டை வந்து ரெண்டே ரெண்டு ஸ்லாப்பில் கொடுத்துருக்காங்க, 4 அல்லது 5. இது மட்டும்தான் இது ஒரு குறை. இது குறையா நான் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் 30 வருஷம் இந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாலிசி கண்டிஷனும் ப்ராஸ்பெக்டும் ஸ்டாண்டர்டாக இருந்தது கிடையாது. காலப்போக்கில் அது அப்கிரேட் ஆகிட்டே இருந்திருக்கு. அப்போ 5 லட்சம் வரைக்கும் இருந்த சமூக அமௌண்ட்டு 10 லட்சமும் 10, 20, 25, 50 லட்சம் வரைக்கும் போயிருந்ததை பார்த்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பாலிசியுடைய நம்மளும் பரிந்துரை செய்வோம். இந்த 5 லட்சம் என்பது ஃபியூச்சரில் ஒரு 10 லட்சமாகவோ 20 லட்சமாகவோ 50 லட்சமாகவோ மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ அவங்க இதே பாலிசியில் கண்டினியூ பண்ணலாம். இது ஒரு சிறந்த பாலிசி. மனநலம் சார்ந்த ஒரு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ஒரு சிறந்த பாலிசி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Poongaatru நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் திரும்பி எழுதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பதில் கொடுப்போம். நாங்கள் Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.